அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய சொத்து பத்திரங்களில் தவறு இருக்கா அப்படின்னா, கண்டிப்பாக தவறு இருந்தது அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அதாவது உங்கள் சொத்து எழுதும்போது பத்திரத்தில் அளவுகளோ இல்லை வந்து நான்கு திசைகளோ இல்லை வந்து உள்ள உள்ள ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களோ தவறுதலாக குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணணும், அதுக்கு வந்து எந்த மாதிரி பத்திரம் எழுதணும் அப்படின்ற பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுமையாக நான் சொல்லியிருக்கேன். அந்த பத்திரத்தோட பேர் வந்து திருத்த பத்திரம்னு சொல்லுவாங்க. அது எங்கே கிடைக்கும், எப்படி எழுதணும் அப்படின்ற பற்றி முழுமையாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதை பற்றி நான் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் அடி அமுக்கிருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். கூடவே ஒரு லைக்கையும் போட்டு த தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்களை போகலாம். அதாவது திருத்த பத்திரம், அதாவது நம்ம திருத்த பத்திரம் சொல்லியிருக்கோம். அந்த திருத்த பத்திரம்னா என்ன, அது எங்கு எங்கு பயன்படுத்துகிறாங்க, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதே மாதிரி பத்திரங்களில் பிழை இருந்தால் என்ன பண்ணுறது, இதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. மேலே முன்கூட்டி சொல்லியிருக்கேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா பத்திரங்களில் பிழை இருந்தால் அதனை சரி செய்ய முடியுமா, இதற்கான முத்திரை கட்டணம் என்ன, அதுக்கு செலவு எவ்வளோ செலவாகும், அதுதான் அந்த முக்கியமான பதிவு. பொதுவாக பத்திரங்களில் எழுதிய பிறகு கவனமாக படித்து பார்க்க வேண்டும். மூலப்பத்திரத்திலும் எழுதிய சொத்து ஆவணம் சரியாக உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். பட்டாக்கள் சரியாக இருந்தாலும் பத்திரங்களில் சொத்து விவரம், சொத்தின் விஸ்தீரம், சர்வே எண்கள், உட்பிரிவு எண், கிராம எண், பெயர், பிளாக் எண் போன்றவைகள் சரியாக இருக்கின்றனவா என்பதை கவனிக்க வேண்டும். புரிஞ்சு வச்சுங்களா? ஒருவேளை தவறுதலாக குறிப்பிட்டிருந்தால் இது பின்னாட்களில் சிக்கலை தந்துவிடும். தட்டச்சு காரணமாகவோ, அதாவது பார்த்தீங்கன்னா டைப்பிங் பண்ணுறாங்கல்ல அந்த காரணமாகவோ, பழைய எண் புதிய எண் குழப்பத்தினாலோ, லே அவுட் பெயர் மாறினாலோ பின்னாளில் யாருக்காவது சொத்தை விற்கும் போது தேவையில்லாத தொந்தரவையும் மன உளைச்சலையும் தந்துவிடும். அதனால எனவே பத்திரங்களில் பிழைகள் ஏதாவது தென்பட்டால் தாமதிக்காமல் உடனே திருத்திவிட வேண்டும். பத்திரங்களில் பதிவு செய்யும் திருத்தங்கள் இருந்தால் அதனை சரி செய்ய ஒரே வழிதான் உள்ளது. ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதுதான் திருத்த பத்திரம். திருத்துதல் பத்திரம், திருத்த பத்திரம் ரெண்டு சொல்லுவாங்க. அதாவது வாங்குபவர்களின் விற்ப விற்பவர்களுக்கும் விற்பனை பத்திரங்கள் மற்றும் த தலைப்பு பத்திரங்கள் போன்றவை ஆவணங்களில் உள்ள தவறுகளை சரி செய்யக்கூடிய வழி வழிவகைதான் திருத்த பத்திரம் எனப்படும். இதற்கு வந்து உறுதிப்படுத்துதல் பத்திரம், துணை பத்திரம் என்றெல்லாம் பெயர்கள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அது அது மட்டும் இல்ல, உங்களுக்கு விற்பனை செய்து ஆவணம் ஏற்படுத்தி கொடுத்த அதே நபரால் மட்டுமே இந்த பிழையை திருத்த முடியும். நல்லா பாருங்க, உங்களுக்கு யாரு வித்தாங்களோ அவங்க தான் இந்த திருத்த பத்திரம் மூலம் வந்து நமக்கு சரி செய்து பண்ணி கொடுக்க முடியும். அப்படி அவர் பிழையை திருத்த தயாராக இருந்தால் பிழை திருத்தல் பத்திரம் rectification deed வாங்கி சரி செய்ய வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே போல் நீங்கள் சொத்து வாங்கி பல வருடமாகி அதில் வீடு கட்டி குடியிருந்து வருகிறீர்கள் என்றால் திடீரென அந்த சொத்தில் பிழைகள் உள்ளதை தெரிய வந்தால் உடனே பிழையை திருத்த வேண்டும். அதே போல உங்களுக்கு விற்பனை செய்திருந்த நபரும் பிழையை திருத்தி பத்திரம் பதிவு செய்து தர தயாராக இருக்க வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் பண்ண முடியும். இது என்ன சிக்கல் அப்படின்னா, பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பிழை திருத்தல் பத்திரம் rectification deed வாங்கி அந்த பிழையை அவரை சரி செய்ய சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் சொத்து விவரமும் நீங்கள் வாங்கும் பட்டாவும் ஒரே மாதிரி இருக்காது. பத்திரமும் பட்டாவும் நீங்கள் வாங்கி சொத்தின் அளவுடன் ஒத்து போகாது. நாளடைவில் பிழைகளுடன் அந்த சொத்தினை வேறு யாருக்காவது விற்க முயன்றாலும் சிக்கலாகிவிடும். அல்லது இந்த பிழை சுட்டிக்காட்டியே விலை மதிப்பில்லாத உங்களை சொத்தை அடிமாட்டு விலைக்கு கேட்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே சொத்து பத்திரத்தில் தவறுகள் இருந்தால் அதனை சொத்து எழுதி கொடுத்தவரை வைத்து திருத்திக் கொள்ளுங்கள். அசல் ஆவணங்களில் சிறிய த தட்டச்சு சின்ன சின்ன எழுத்து பிழைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து திருத்த பத்திரத்துக்கான செலவு வந்து நூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். அதே மாதிரி பெரிய மாற்றம் வருது அப்படின்னா அது வந்து அந்த இடத்த பொறுத்து அளவுகளை பொறுத்து மாறும். இதுக்கு வந்து தேவையான என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் முக்கியமாக சொத்து விஸ்திரத்தின் அளவு வித்தியாசமாக இருந்தால் விஸ்திரத்தின் முத்திரை தீர்வாக தமிழக தற்போது தற்போது நியமனம் செய்துள்ள வழிகாட்டி மதிப்பினப்படி கட்டணம் செலுத்த வேண்டும். ஒருவேளை பல வருடம் கழித்து நீங்கள் பிழையை கண்டுபிடித்தால் தற்போதைய அரசு வழிகாட்டி மதிப்புக்கேற்ப முத்திரை தீர்வை உரிய கட்டணத்துடன் செலுத்த வேண்டும். இதுக்கு வந்து என்னென்ன பணம்லாம் கட்டணங்க போல தேவைப்படும் அப்படின்னா, சேம் அடையாள சான்று, முகவரி சான்று, புகைப்படங்கள் போன்ற ஆவணங்களை கையோடு கொண்டு செல்வது நல்லது. இவ்வளோதான் மேட்ரு. எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து சொத்து வந்து தப்பாக வந்துடுச்சு, பேர் வந்து தப்பாக போட்டாங்க, பக்கத்தில் உள்ள லேண்டு வந்து தப்பாக போட்டாங்க. அதே மாதிரி எல்லை குறிப்பிடும் போது நான்கு எல்லை நான்கு திசைகள் குறிப்பிட்றாங்கல்ல, அந்த எல்லையை குறிப்பிடும் போது ஒருத்தர் பேர் அப்பா பேரில் இருக்கு, ஆனால் அவங்க மயங்க மேம் பேரை போட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு அந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதுகளை இந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம். அந்த சரி பண்ணுறது நம்மளா பண்ண முடியாது, நம்மளுக்கு யார் விட்டுறாங்களோ அவங்க மூலியமாக தான் இதை பண்ண முடியுங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இது நிறைய பேருக்கு வந்து தெரிந்திருந்தாலும் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் பார்த்தா பத்தாது, உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நம்ம யூஸ்ஃபுல் வீடியோ பட்டா சம்மந்தமாகவும் சொத்து சொத்து சம்மந்தமாகவும் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருப்போம். கண்டினியூஸாக போடுவோம். இதுக்கான நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நான் பேசக்கூடிய வார்த்தைகள் புரியலைனாலும் சரி, இதில் ஏதாவது தவறு இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது நன்றி, வணக்கம்.